இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்தமான உறவுக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அல்லது நம்முடைய ஐக்கியம் பரிசுத்தவான்களோடு காணப்பட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, என் தேசத்தில் என் குமாரனாகிய ஈசாக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க வேண்டும். என் இனத்தாரிடத்தில் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது, அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? ஆகவே நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்ற ஒரு வசனத்தை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய ஐக்கியம் அல்லது உங்களுடைய உறவு பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்நிய நுகத்தோடு கூட பிணைக்கப்படலாகாது, ஆலயத்திற்கும் விக்கிரகத்திற்கும் சம்பந்தம் ஏது என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே என்னுடைய ஃபெலோஷிப், என்னுடைய ஐக்கியம் அது யாரோடு கூட காணப்படுகிறது, எப்படி காணப்படுகிறது என்பதை குறித்து நாம் மிகுந்த அக்கறையுடன் காணப்படுவோம். ஆண்டவருடைய அழைப்பிலே நாம் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுவோம். எனவேதான் வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்கென்று ஆண்டவர் மற்ற ஜனங்களில் நம்மை பிரித்தெடுத்தாரோ அந்த அனுபவத்தை நாம் காத்துக்கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தருடைய சுத்தத்தை அறிவோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். அழைப்பிலே நாம் இன்னும் பலமாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக.